ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1541, 18/12/2023 திங்கட்கிழமை. கலியுகம் மீட்க வந்த குருராஜனே, களி துன்பங்களை விரட்ட வந்த மகா தவசியே, பழிபாவம் உலகோர் அடையாத வண்ணம் பாதுகாப்பாய் ஞான வழிகாட்ட வழிகாட்ட ஓங்கார குடில் படைத்து வையகத்தை காக்கும் குருராஜனே அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 2ஆம் நாள் 18/12/2023 திங்கட்கிழமை. வரமென உன்னோடு யாமிருந்து வையகத்தை பாதுகாத்து வர வருகவே அரங்கன் நீ தரும் அமுது அருள் அமுதாகும். ஆற்றல் பட இதை உண்டு அகிலத்தார் உன் திருவடி பற்றி பூஜித்து வந்தால் வருவோருக்கு பிணி கட்டங்கள் விலகி ஓடும். வருங்காலம் பிறவி என்பதே இனி இல்லாத நிலைகளும் உருவாக்க கூடும். கூடவே மா தவசியாய் குருவாய் கோலயத்தில் என் சக்தியாய் குறைபோக்கும் மகா தீட்சை அருளுகின்ற குருராஜனே அரங்கனே. அப்பனே உந்தன் பார்வைப்பட்ட மக்களுக்கு பாவ கர்ம ஒளிவதோடு பாதுகாப்பான வாழ்வும் உருவாகும். ஆதலால் அரங்கன் தேர்வு செய்யும் அன்பர்களுக்கு அகிலத்தில் ஆக்கம் கூடும், உலகையே மாற்றும் வல்லமையும் உண்டாகும். ஆகவே ஆக்கமுடன் ஆறுமுகன் யான் இந்த அற்புதத்தை நடத்தி வர அகிலமே அரங்கன் வழி வந்தால் சடுதி ஞானயுகமும் ஞான ஆட்சி காலமும் அரங்கனாலும் அரங்கன் தொண்டர்களாலும் உருவாகும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.